ஒரு மாதத்துக்கு மேலே எந்த விதமான உறவும் இல்லை இருந்தால் என்ன பண்ணுறது, என்ன ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கேப், அதாவது ஒரு செக்ஷுவல் கேப், அதாவது செக்ஷுவல் it means அதாவது உடலுறவு, கணவன் மனைவிக்குள்ள உடலுறவு ஒரு பர்டிகுலர் டைமுக்கு ஒரு மாதம் மேலே 1 2 3 5 6 7 அது மாதிரி மேலே இல்லாமல் இருந்தால் இதனால என்ன பாதிப்பு வரும் அப்படின்றத வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எந்த துறையிலும் வல்லுநர் கிடையாது. Because I am a home மேக்கர்ன்ற base அடிப்படையில் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பேசக்கூடிய டாபிக், பேச தயங்கக்கூடிய டாபிக் எல்லாமே எடுத்து நம்ம போல்டாகவும் கிளியராகவும் ஒரு எந்த விதமான அருவருப்பும் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் ஸோ ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மெயினான ஆர்வம் குறையும், சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்வம் வந்து சுத்தமாக போயிடும். அதில் வந்து ஒரு பிரேக் கொடுக்க ஆரம்பிச்சுக்குவோம். ஸோ பிரேக் ஒரு 5 மாதம் 6 மாதம் அப்படின்றபோது குறையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அதிகமாக பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சுய இன்பம் அப்படின்றத ஆண்கள் வந்து அதிகமாக பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து உமனுக்குமே அந்த மாதிரியான ஃபீல் அதிகமாகுது. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலராக அந்த பாடி டெம்பரேச்சர் ஆயிருச்சு, அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஸ்பெம் வந்து வெளியேற்றி ஆகணும், சரிங்களா? அதுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி வந்து சுய இன்பம் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப நாள் தொடர்ச்சியாக இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லது கிடையாது. ஸோ விந்து குறைப்பு அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான விரக்தி, சுறுசுறுப்பு, எனர்ஜி இல்லாத ஒரு மாதிரி வந்து ஏதோ ஒரு ஃபீல் மிஸ் பண்ணுற மாதிரியான ஒரு உணர்வு வந்து கண்டிப்பாக க்ரியேட் ஆகும். ஏதோ என்னமோ என்னடா நம்ம லைஃபு ஒரு ஹாப்பினஸ்மே இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தி வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு விதமான வேறு ஏதோ ஒரு ரீசனாக இருந்தாலும் அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பில், பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப்பில், kanavanmanavi ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே ஒரு பிரேக்கு, சொல்ல முடியாத ஒரு கோல்டு வாரு, லைக் ஒரு மாதிரியான மௌனம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கே வந்து செல்ஃப் டவுட் வரும். என்னென்னா ஒருவேளை நம்ம வந்து இப்படி இருக்கோமோ, இல்லை இதனால தானோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே வந்து மண்டை பிச்சுக்கலாம் போல் இருக்கும். ஸோ எதனால எதனால அப்படின்ற மாதிரி யோசிக்க வரும். அண்ட் அதே மாதிரி இல்லை ஒரு வேளை நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சி வேறவங்க மேலே இன்ட்ரெஸ்ட்டு போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கேப் இருக்கும். உணர்ச்சி ரீதியான உறவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஒரு இந்த ரிலேஷன்ஷிப், kanavanmanavi ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இந்த உறவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் என்ன சொல்ல வருவேன் அப்படின்னா, இப்போ இன்கேஸ் வந்து நிறைய ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே நடக்கும். அதாவது இப்போ 7 மந்த்தில் வந்து அவங்க வந்து டெலிவரி, அதாவது டெலிவரிக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த 2 மாதம், அதுக்கப்புறம் வந்து ஒரு சி செக்ஷனோ நார்மலாக அப்படின்போது ஒரு 3 to 5 month வந்து கம்மியாகும். இன்கேஸ் வந்து சி செக்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 6 மந்த்ஸ்லாம் டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் இருக்காதீங்க, புண்ணு நல்லா காயணும், புண்ணு ஆறணும், தையல் வந்து கூடணும் அதனால அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் செல்ஃப் டவுட்டோ இல்லை சுறுசுறுப்பு குறையிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா என்ன தான் வந்து ஒரு விஷயம் நடக்கலைனாலும் நம்ம மைண்டு நம்ம மனசு வைக்காமல் நம்ம எண்ணத்துக்குள்ளேயோ நம்மளோட மனசுக்குள்ளேயோ எதுவுமே வர முடியாது, எந்த ஒரு தீய எண்ணங்களும் வர முடியாது. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வீடியோ சொல்கிறேன். அது வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமான விஷயம். அந்த தையெல்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பெண்ணோட மொத்த கோபம், மொத்த உச்சக்கட்டமான வெறுப்பு வந்து க்ரியேட் ஆக ஆரம்பிச்சுக்கும். ஸோ அதனால் வந்து அந்த டைமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னாலே அவங்க வந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த எனக்கு வந்து சி செக்ஷன் தான். எனக்கு வந்து இப்போ தான் குட்டி பாப்பா இருக்குது, சி செக்ஷன் தான். அந்த சி செக்ஷனால் வர வலியை வந்து வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. நான் ஃபீல் பண்ணி சொல்கிறேன். உங்கள் வீட்டு பொண்ணாக நான் நினச்சி நீங்கள் பார்க்குறவங்கெல்லாம் வந்து என்னோடய ஒரு பிரதர்ஸ் மாதிரியோ என்னோடய ஃப்ரெண்டு மாதிரியோ நினச்சி நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக யாராச்சும் இந்த மாதிரி குழந்தைக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவோ ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி அவங்கள கேர் பண்ணுங்கள். அந்த டைமில் நீங்கள் கொடுக்கக்கூடிய கேரும் சரி, அந்த டைமில் கொடுக்கக்கூடிய நீங்கள் என்ன அந்த டைமில் கொடுத்தீங்கனாலும் அது வந்து பல மடங்கு உங்களுக்கு பெருகி அவங்க மூலிமா திருப்பி வரும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த டைம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட மொத்த உலகமுமே நீங்களாக மாறிடுவீங்க. இதுவே அவங்கள நீங்கள் ஏதாவது இந்த மாதிரியான தொந்தரவு பண்ணுறது, இல்லை வந்து அதை வந்து ஒரு விதமாக வந்து கேலி பண்ணுற மாதிரி பண்ணுறது, இல்லை அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதனுடைய விளைவு வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே வந்து கம்பேர் பண்ணாதீங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துல ஆறிடும், 2 மாதத்துல ஆறிடும், 3 மாதத்துல ஆறிடும். இது எல்லாமே வந்து எல்லா லேடிஸோட உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது. தயவுசெய்து இதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. அந்த பெயினை வந்து நிச்சயமாக வந்து அதெல்லாம் வார்த்தைலாம் சொல்ல முடியாது. லைட்டாக சத்தம் போட்டு கூட சிரிக்க முடியாது, சிரிச்சோம்னாலும் பெயினாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அது அவ்வளோ ஒரு கொடூரமானது. நான் எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்கள பார்த்தா தயவுசெய்து வந்து நீங்கள் நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கேப்லாம் விழுந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு உடல் உறவுக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு kanavanmanavi அப்படின்றவங்க கிடையாது. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது லைஃப்பில். ஸோ அதனால் ஒரு கேப், இந்த மாதிரியான கேப் நான் சொல்கிறேன். ஒரு உடம்புக்கு முடியாமல் இருக்காங்க, இந்த மாதிரி கேப் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப வந்து மெச்சூரிட்டியாகவும் ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே அது kanavanmanavi அதெல்லாம் தாண்டி ஒரு விதமான ஒரு மரியாதை வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு விரக்தி அடைஞ்சிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க.
வேறு எந்த மாதிரினா ஓகே, அதை யோசிச்சுக்கலாம். மேபி வேறு ஏதாவது ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு வந்து நீங்கள் உங்களோட பர்சனல் வந்து முடிவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து சொன்னது இந்த கேட்டகரி, சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேச தயங்கக்கூடிய விஷயம், உங்கள் மனசை ஓடிட்டு இருக்க விஷயம், இதுக்கு என்ன அதுக்கு என்னன்னு யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரியான டாபிக் எடுத்து நான் பேசிகிட்டு இருக்கேன். பேசாதையும் பேசலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம்.